Hi students, 12th physics lesson 1ல உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய நெடுவினால 11வது நெடுவினா எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட நெடுவினா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? இதே மாதிரி ஃபஸ்ட்டு லெசனில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கு நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டா பிளேலிஸ்ட்டில் 12th physics lesson 1 playlist இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பாடத்தில் உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபுல்லாமே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கலாம். வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மின்னோட்டம் பெற்ற முடிவிலா நீளமுள்ள கம்பியினால் ஏற்படும் மின்புலத்திற்கான சமன்பாட்டை பெறுக. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முடிவிலா நீளம் கொண்ட ஒரு கம்பியை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். சரிங்களா? இந்த கம்பியில என்ன பாயுது அப்படின்னா ஒரு சீரான மின்னோட்டம் கொண்ட நீள அடர்த்தி கொண்ட இது முடிவிலா நீளம் கொண்ட கம்பி. சரிங்களா? இதை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா லாம்டா அப்படி நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இந்த கம்பியில இருந்து என்ன என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல ஒரு பிங்கிற பாயிண்ட் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா மெஷர் பண்றோம். அப்ப இந்த கம்பியிலிருந்து இந்த பிங்கிற பாயிண்ட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த செங்குத்தான தொலைவை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஆர் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா மெஷர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட் சேம் டிஸ்டன்ஸ், ரேடியஸ் தானே, ரேடியஸ்னா எல்லா பக்கமும் என்ன டிஸ்டன்ஸாக இருக்கும், சேம் டிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அதை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு டயக்ராம் மாதிரி என்ன செய்யறோம் அப்படின்னா வரைகிறோம். வரையும் போது நமக்கு என்ன வடிவம் கிடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உருளை வடிவம் என்னது அப்படின்னா கிடைக்கும். சரிங்களா? அப்ப இந்த உருளை வடிவத்தினுடைய ஆரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா ஆர் ஆரமுடைய ஆரமும் எல் நீளம் கொண்ட ஒரு உருளை வடிவ காசியன் பரப்பு நமக்கு என்னது அப்படின்னா கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த பரப்புக்கான மின்பாயம் தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? எப்பவுமே பிசிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டயக்ராம் எழுதணும், தென் டயக்ராமுக்கு உண்டான விளக்கம் எழுதணும், அதுக்கு அடுத்தான் நீங்க டெரிவேஷன் நினைச்சீங்க அப்படின்னா எழுதணும். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க என்ன பார்க்க போறோம். இந்த காசிசியன் பரப்புல இருக்கக்கூடிய மொத்த மின்பாயம் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். அப்புறம் ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும், phi equal to closed integral E vector dot dA vector. சரிங்களா? இந்த க்ளோஸ்டு இன்டெக்ரல்ல நான் ஓப்பன் இன்டெக்ரலா என்ன செய்ய போறேன் அப்படின்னா மாற்ற போறேன். அதனால இந்த உருளை வடிவத்துல நம்ம மூணு பக்கத்தை என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுக்க போறோம். என்னென்ன வளைபரப்பு எடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுல நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா எடுக்க போறது மேற்புற வளைபரப்பு எடுக்க போறோம், அடிப்புற வளைபரப்பு எடுக்க போறோம், தென் இதனுடைய வளைபரப்பு என்ன செய்ய போறோம் அப்படின்னா எடுக்க போறோம். வேற ஒன்றும் இல்லப்பா, உருளை வடிவம் இருக்கு. இந்த உருளை வடிவம் மூணு பார்ட் எடுக்க போறோம். சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இதனோட வளைபரப்புல ஒரு ஏரியா எடுத்திருக்கோம்.
தென் அடுத்ததாக இதனுடைய மேற்பரப்புல ஒரு பார்ட் எடுத்திருக்கோம். தென் இதனுடைய அடிப்பரப்புல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒரு பார்ட் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய மின்புலம் இ அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே எங்கே நோக்கி தான் இருக்கும் பாருங்க, வெளி நோக்கி தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். காரணம் என்ன? ஆல்ரெடி நமக்கு தெரியும், நேர் மின்னோட்டம் அப்படின்னா அதனுடைய மின்புலம் எங்கே நோக்கி இருக்கும்? வெளி நோக்கி இருக்கும். அதனால எல்லா படத்துலையும் இந்த இ வெக்டார் அப்படிங்கிறது எங்கே நோக்கி இருக்கும் அப்படின்னா வெளி நோக்கி இருக்கும். என் கேப் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏரியா ஆஃப் the vector. சரிங்களா? ஸோ இது எங்கே நோக்கி இருக்கும்? மேல் நோக்கி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் the vector செங்குத்தாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா area of the vector E வெக்டாருக்கு இணையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம க்ளோஸ்டு இன்டெக்ரலை ஓப்பன் இன்டெக்ரலாக மாற்றியாச்சு. மூணு பரப்பளவு எடுத்திருக்கோம். எந்த இடத்துல? வளைபரப்பு எடுத்திருக்கோம் ஃபர்ஸ்ட்டு. அதான் என்னது? வளைவு integral E vector dot dA vector வளைபரப்பு ப்ளஸ் என்ன பரப்பு எடுத்திருக்கோம்? மேற்பரப்பு எடுத்திருக்கோமா? அதான் இங்கே எழுதியிருக்கோம். மேற்பரப்பு E vector dot dA vector plus அடிப்பரப்பு எடுத்திருக்கோமா? ஸோ இன்டெக்ரல் அடிப்பரப்பு E vector into dA vector. சரிங்களா? இந்த டாட், இந்த புள்ளி பெருக்கலை நீக்கும் போது என்ன பெருக்கலாக மாறும் அப்படின்னா ஸ்கேலார் பெருக்கலாக என்ன செய்யும் அப்படின்னா மாறும். ஸோ அப்போ நம்ம என்ன சேர்ப்போம் அப்படின்னா காஸ் தீட்டா இது கூட என்ன செய்யும் அப்படின்னா சேர்ப்போம். சரிங்களா? இந்த வெக்டர் கேன்சல் ஆகி எதா மாறும்? காஸ் தீட்டா மாறும். ஏன் புள்ளி பெருக்கல் அப்படின்னா அது என்ன பெருக்கல்? அது ஸ்கேலார் பெருக்கல். அதனால என்னது? இ டிஏ காஸ் தீட்டா. அதே மாதிரி இந்த மூணு டேர்முக்கு என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த வலைப்பரப்பு எங்க இருக்குன்னு பாருங்க. இதான வலைபரப்பு. இந்த வலைபரப்புல இ வெக்டாரும் என் கேப் என்ன டைரக்ஷன் இருக்கு? ஒரே டைரக்ஷன்ல என்ன அப்படின்னா இருக்கு. ஒரே டைரக்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய கோண அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 0 டிகிரி. என்ன டிகிரி? 0 டிகிரி. எந்த இடத்துல? வலைபரப்புல. அப்ப நமக்கு இங்க என்ன இருக்குன்னு பாருங்க, இ டிஏ காஸ் தீட்டா தானே. இப்ப தீட்டா அப்படின்னு என்ன சொல்லியிருக்கேன்? ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கு. அப்போ நமக்கு என்ன வரும்? காஸ் 0 டிகிரி. சரிங்களா? அப்போ காஸ் 0 டிகிரினா வேல்யூ என்னதுப்பா? 1. அப்போ இ டிஏ 1. 1 வச்சு இடிஏ இருக்குன்னா ஆன்சர் என்னதான்? இடிஏ தான். அதைத்தான் இங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். சரிங்களா? வலைபரப்பில் இ வெக்டரானது ஏ வெக்டருக்கு இணையாக உள்ளதால் E vector dot dA vector equal to எதா மாறுது? இடிஏ. இந்த இடிஏ எப்படி வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? கோண அளவு 0 டிகிரி, 0 காஸ் 0 டிகிரினா வேல்யூ என்னது? 1. 1 வச்சு என்ன பெருக்கலாம் என்ன வரும்? இடிஏ தான் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மேல் மற்றும் அடிப்பரப்பிற்கு இ வெக்டார் ஆனது ஏவிற்கு செங்குத்தாக உள்ளது. ஏனாலும் சரி, இந்த பரப்பு அந்த என்னனாலும் சரி, சரிங்களா? அதுக்கு எப்படி இருக்கு? செங்குத்தா இருக்கு. அப்ப செங்குத்து அப்படின்னால என்ன? காஸ் 90 டிகிரின்னு அர்த்தம். சரிங்களா? செங்குத்துனாலே உங்களுக்கு 90 டிகிரி தானே. நமக்கு என்ன இருக்கு? மேற்பரப்பு அடிப்பரப்புல என்ன இருக்குன்னு பாருங்க. EDA cos theta தானே. இப்ப 90 டிகிரி தானே. அப்ப நம்ம என்ன எழுதுவோம்? EDA cos 90 degree. Cos 90 டிகிரினா value என்னதுப்பா? வேல்யூ 0. ஸோ 0 வச்சு எதை பெருக்குனாலும் ஆன்சர் என்னதான் அப்படின்னா 0. சரிங்களா? இப்போ எந்த இடத்துல 90 டிகிரி இருக்கு? மேற்பரப்புலையும் அடிப்பரப்புலையும் காஸ் 90 டிகிரி இருக்கு. இப்போ காஸ் 90 டிகிரி வந்தால் வேல்யூ எதா மாறிடும்? 0வா மாறிடும். அதனாலதான் இந்த டேம்ல இருக்கக்கூடிய இங்கே 0 போட்டிருக்கோம். ஸோ இதே டேம்ல இங்கே இருக்கக்கூடிய இங்கே என்ன போட்டிருக்கோம்? 0 போட்டிருக்கோம். வளைபரப்புக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சா என்னது? EDA. சரிங்களா? ஸோ என்ன போட்டிருக்கோம்? Phi equal to integral EDAன்னு எழுதியிருக்கோம். இந்த பரப்புல இருக்கக்கூடிய மின்புலம் நமக்கு என்னதுக்கு அப்படின்னா சீரா என்னது அப்படின்னா இருக்கு. சரிங்களா? ஸோ மின்புலம் சீரா இருக்கிற காரணத்தினால ஈங்கிறது மாறிலி. ஸோ இந்த இன்டகரல் EDல இருக்கக்கூடிய இந்த ஈயை எங்க போட்டிருக்கோம் அப்படின்னா முன்னாடி எழுதியிருக்கோம். ஏன் எழுதியிருக்கோம்? இதுல இருக்கக்கூடிய மின்புலம் சீராக இருக்கிறனால எங்க எழுதியிருக்கோம் அப்படின்னா இதை எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த உருளையினுடைய இந்த டிஏங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா வளைபரப்பை குறிக்கி. அப்போ உருளையினுடைய வளைபரப்பு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 pi RL. சரிங்களா? இந்த ஃபார்முலா ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உருளையினுடைய மொத்த பரப்பு ஃபார்முலா என்னது அப்படின்னா 2 pi RL. சரிங்களா? ஸோ இந்த டிஏ பதிலாக இந்த இதை இங்கே என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்கோம். இதை ஈக்குவேஷன் 1 வச்சுக்கோங்க, இதை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போறது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மொத்த மின்னோட்டம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். அப்போ அதில் பாயக்கூடிய மொத்த மின்னோட்டம் நம்ம பார்க்க போறோம். இப்போ நமக்கு நீள் அடர்த்தி வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா மொத்த மின்னோட்டம் கண்டுபிடிக்க போறோம். நீள் அடர்த்தி லேம்டா அப்படிங்க எப்படி இருக்கு பாருங்க. மின்னோட்டத்தின் நீள் அடர்த்தியானது மின்னோட்டத்திற்கு சமமாகவும் இந்த மின்னோட்ட கியூக்கு சமமாகவும் அதன் நீளத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். எதிர்த்தகவு அப்படின்னு என்ன போட்டிருக்கேன்? பை எல் போட்டிருக்கேன். ஸோ இது இங்கிட்டு வரும்போது என்ன வரும்? லேம்டா எல் ஈக்குவல் டு கியூன்னு கிடைச்சிருமா? நமக்கு அந்த கியூ தான் தேவை. So Q is equal to lambda L. சரிங்களா? இது வந்து நமக்கு டெஃபினிஷன்லேருந்து வருது. ஸோ இந்த பார்ட்ல தான் வருது. ஸோ இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காஸ் விதிப்படி ஃபார்முலா என்னது? Phi equal to Q by epsilon naught. கியூக்கு value என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Lambda by L by epsilon நாட்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? இதை நம்ம ஈக்குவேஷன் 4ன்னு வச்சுக்கோங்க. வச்சாச்சா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம இந்த பையோட மதிப்பை வேல்யூவை எடுத்து ஈக்குவேஷன் 2 நான் என்ன செய்யணும் அப்படின்னா அப்ளை பண்றேன். சரிங்களா? அப்போ இந்த பைக்கு பதிலாக எதை அப்ளை பண்ண போறேன்? லேம்டா எல் பை எப்சிலான் நாட்டை என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ இங்கேயும் கேபிட்டல் எல், இங்கேயும் கேபிட்டல் எல், ரெண்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது இந்த டேம் இங்கிட்டு போகும்போது எதா மாறும்? வகுத்தலாக மாறும். ஸோ 1/2 pi r எழுதியாச்சாப்பா. இப்போ வேற ஒன்றும் செய்யலை. இந்த எப்சிலான் நாட்டை இங்கே எழுதியிருக்கோம், இந்த ஆரை இங்கே எழுதியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இது வெக்டர் வடிவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். ஸோ வெக்டர் வடிவில் எழுதுனால இங்கே என்ன வெக்டர் சேர்த்துருக்கோம் அப்படின்னா யூனிட் வெக்டர் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி தான். சரிங்களா? கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வேற இதே பாடத்தில் முதல் பாடத்தில் வேற எந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ நினைச்சேன் அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.